வணக்கம், welcome to Diabetes Eye-Openers with Doctor Indhu. என் பேர் டாக்டர் இந்துமதி குபேரன். நான் மும்பையில் டயபெட்டிஸ் ஸ்பெஷலிஸ்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன். இன்றைக்கி நான் பேச போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக், கல்லீரலை பற்றி, லிவரை பற்றி. இப்போ எல்லா கான்ஃபரன்சஸ்லேயும் இதுதான் ஹாட் டாப்பிக்காக போயிட்டுருக்கு. M A S L D அப்படின்னு எங்கள் ஜார்கானில் சொல்லுவோம். அதாவது metabolic disease associated liver disease. அதாவது முன்னாடி ஒரு இருபது வருஷம் முன்ன முப்பது வருஷம் போனீங்கன்னா லிவர் ப்ராப்ளம் வர்றதுனாலே ரொம்ப குடி அதிகமாக குடிக்கிறவங்க, ஆல்கஹால் குடிக்கிறவங்களுக்கு தான் லிவர் ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரி ஒரு இது பிரம்ம இருந்துச்சு. நாங்களும் டாக்டர்ஸ் முதல்ல டயக்னோசிஸ் யாராவது லிவர் ப்ராப்ளம் மஞ்சக்காமாலையோட வந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அவங்கள ஹிஸ்ட்ரி வந்து நீங்கள் குடிப்பீங்களான்னு கேட்போம். ஆனால் இப்போ வர liver patients, liver failure, liver ப்ராப்ளம்ஸோட வரவங்களுக்கு எல்லாருமே இது முக்கியமான காரணம் என்னன்னா obesity, அதாவது உடல் பருமன். உடல் பருமனால தான் இப்போ இருக்கிற லிவர் பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் லிவர் டேமேஜ் ஆகுது. நிறைய பேர் என்கிட்ட வந்து சொல்லுவாங்க, ma'am grade one fatty liver, grade two fatty, அந்த சோனோகிராஃபி எடுத்துகிட்டு வருவாங்க. மேம் கிரேட் ஒன் கிரேட் டூக்கெலாம் ஏன் மேடம் இப்படி திட்டுறீங்க, எல்லாருக்கும் தானே fattyliver இருக்குது அப்படின்வாங்க. கிரேட் ஒன் ஃபேட்டி லிவராக இருந்தாலும் சரி, கிரேட் டூ ஃபேட்டி லிவராக இருந்தாலும் சரி, உடனே நீங்கள் lifestyle modification, அதாவது உண உணவு கட்டுப்பாடு அண்ட் உடற்பயிற்சி, இதை உடனே நீங்கள் ஆரம்பிக்கணும். ஆரம்பிக்கலைன்னா அந்த லிவர் மேலே இருக்க கொழுப்பு, ஃபேட்டி லிவர்னா என்னன்னா லிவர் மேலே கொழுப்பு, நம்ம சாப்பிடக்கூடிய உணவு அதிகமாக சாப்பிட்றோம். இப்போ நம்மளுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் கேலரி தான் தேவைப்படுது அப்படின்னா நம்ம ஜாலியாக மூவாயிரம் கேலரி மூவாயிரத்தி ஐநூறு கேலரி சாப்பிட்டா அந்த எக்ஸ்ட்ரா கேலரி இருக்கு இல்லையா, ஆயிரத்தி ஐநூறு கேலரி, அது லிவரில் போய் ஒட்டிக்கும். அதுக்கு பேர் தான் fattyliver. ஸோ ஃபேட்டி லிவர்னா ஒன்றும் இல்லை. ஏன்னா fattyliver இருக்கிறவங்களுக்கு வந்து ஒன்றும் சிம்டம்ஸ் இருக்காது. குண்டா இருப்பாங்க பார்க்கறதுக்கு, வயிறு பெரிய தொப்பை இருக்கும், ஆனால் அவங்களுக்கு ஒன்றும் அதனால தொந்தரவு இருக்காது. அதனால இந்த ஸ்கேன் எல்லாம் பார்த்துட்டு நாங்கள் அப்படி பயமுறுத்தும் போது, என்ன மேடம் சும்மா பயமுறுத்துறீங்க, ஒன்றுமே தான் இல்லையே, எனக்கு நல்லா தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து இப்போ அதோட விளையாட்டை காட்டாது. அஞ்சாறு வருஷம் அந்த கொழுப்போடு நீங்கள் சுற்றிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி அந்த குடிப்பழக்கம் கல்லீரலை பாதிக்குமோ அதே மாதிரி இந்த கொழுப்பும் லிவர் ஃபேட்டும் அந்த கல்லீரலை ஃபுல்லாக டேமேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு இப்போ நிறைய பேர் வராங்க. அப்புறம் லிவர் வந்து நம்மளுக்கு ஒன்று தான் இருக்குது. ஸோ லிவர் வந்து டேமேஜ் ஆகிட்டா லிவர் டிரான்ஸ்பிளான்ட்லாம் இருக்குது. அது அது வந்து ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி. நம்ம கடவுள் கொடுத்த லிவரையே நம்ம காப்பாற்றி வச்சுக்கிறது தான் புத்திசாலித்தனம். ஸோ இது வந்து வருமுன் தடுக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதாவது நல்ல உணவு பழக்கம், தேவையான அளவு தான் சாப்பிடணும். உங்களோட உடல் உடல் உழைப்பு எவ்வளோ இருக்குது, நீங்கள் எவ்வளோ கலோரிகள் ஒரு நாளைக்கு செலவிடுறீங்களோ அதுக்கு ஏற்ற அளவு தான் கலோரிகள் நம்ம உள்ள சாப்பிடணும். சாப்பிட்றத வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இப்போ வச்சுக்கிறாங்க. மேம் எங்களுக்கெல்லாம் போர் அடிச்சுது, அதனால நாங்கள் இதில் ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணோம், சமோசா, அது சாப்பிட்டோம். ஸோ என்ஜாய்மெண்ட்றது பாட்டு கேளுங்க, சினிமாவுக்கு போங்க, புக்கு படிங்க, இல்லை உங்கள் உறவினர் கூட உட்காந்து பேசுங்க, இதுதான் என்டர்டெயின்மெண்ட். சாப்பிட்றதே என்டர்டெயின்மெண்ட் கிடையாது.
எதுக்காக கடவுள் நம்மளுக்கு வாயும் அந்த வயிறும் கொடுத்துருக்காருன்னா, அது வந்து நம்மளை சும்மா ஒரு சர்வைவ் ஆகுறதுக்கு, நம்மளுக்கு ஒரு ஃபியூவல் டேங்க் மாதிரி அது. அதாவது எப்படி கார் பைக்குக்கெலாம் நம்ம பெட்ரோல் போடுறோமோ அதே மாதிரி நம்ம வயிறு வந்து நம்மளுக்கு ஒரு பெட்ரோல் டேங்க். அதை வந்து ஒரு ஒரு கேளிக்கையாகவும் ஒரு என்ஜாய்மெண்ட்டாகவும் பார்க்குறது தவறு. ஸோ fattyliver உங்களுக்கு சோனோகிராஃபியில் இருக்குது, உங்கள் டாக்டர் எச்சரிக்கிறாரு உங்களுக்கு fattyliver இருக்குது, ஜாக்கிரதையாக இருங்க, diet exercise பண்ணுங்கன்னா அதை அப்படியே ப்ரஷ் ஆஃப் பண்ணிடாமல் அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. லிவர் மேலே அக்குமுலேட் ஆகக்கூடிய அந்த கொழுப்பு வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ். எவ்வளோ ஆல்கஹால், அதாவது மது வந்து எப்படி கல்லீரலை ஃபுல்லாக டேமேஜ் பண்ணுமோ அதே அளவு இந்த லிவர் ஃபேட்டும் டேமேஜ் பண்ணுது. இதுதான் இப்போ நாங்கள்லாம் வந்து கான்ஃபரன்சஸில் ஹாட் டாப்பிக்காக டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், metabolic dysfunction associated liver damage. எப்படி வந்து நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும், சு சுகர்னால டய இது கிட்னி பாழாகும், கண்ணு பாழாகும், நரம்புகள் பாழாகும், ஹார்ட் பாழாகும்னா இப்போ லேட்டஸ்ட்டாக இந்த லிஸ்ட்டில் சேர்ந்துருக்கிறது வந்து லிவர். அதனால் உங்கள் லிவர் வந்து நல்லா காப்பாற்றிக்கணும்னா தேவையான அளவு, அதாவது வாழறதுக்கு தேவையான அளவு மட்டும் சாப்பிடுங்க. தினமும் ஒரு ஐ ப முப்பதுலேருந்து முப்ப அந்த நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஏதாவது உடற்பயிற்சி, உங்களுக்கு பிடிக்கிற உடற்பயிற்சியை செய்யுங்க. நிறைய காய்கறிகள், பழங்கள் உங்கள் தட்டில் சேர்த்துக்கோங்க. தட்டில் வந்து ஒரு கால்வாசி தான் மாவு சத்து இருக்கணும். அதாவது சோறு, இட்லி, தோசை, ப இது உப்புமா, இதெல்லாமே வந்து ஒரு கால்வாசி வச்சுட்டு மீதி எல்லாம் புரத சத்து, இப்போ ப்ரோட்டீன்ஸால் நிறச்சிக்கணும். நான் வெஜிடேரியனுக்கு பிர பிரச்சனையே இல்லை, எல்லா நான்வெஜ்ஜும் ப்ரோட்டீனில் தான் வரும். வெஜிடேரியனுக்கு வந்து சுண்டல் சாப்பிட்லாம், பன்னீர் சாப்பிட்லாம், மஷ்ரூம் சாப்பிட்லாம், இதெல்லாம் வந்து இது மோர் குடிக்கலாம், பருப்பு வந்து ஒரு சூப் மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். இதெல்லாம் வந்து புரத சத்து. இதை நிறையா சாப்பிட்டுட்டு மாவு சத்தை கம்மி பண்ணிங்கன்னா இந்த ஃபேட்டி லிவர்லேருந்து தப்பிக்கலாம். நன்றி, வணக்கம்.